சரியான அளவில் ஆறி இருக்கு.
ம்
பருப்பு வேண்டாம், வேம்பிரா மீன் பொரியல் இதோடய நீங்கள் சாப்பிடலாம்.
வா நண்டுக்கு வா, நண்டுக்கு வா, நண்டு மலை.
வெட்டி கொண்டு வந்த நீங்கள் இந்த வெட்டைகளை இதை எடுக்க மாட்டேன். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி கடவுளிட்ட முதல் வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கு வந்து நிறைய நாளை பிறகு ஒரு கறி தான் சமைச்ச நாங்கள்.
நிறைய நாள் ஆச்சு, ஒரு கிழமை ஆச்சு.
ஒரு நாளாமிய இல்லை, கறி சோறு சமைச்ச பெருசாக இல்லை தானே, மரக்கறி சமையல் அப்புறம் ஒன்றும் இல்லை தானே.
போன சனி. ஓ ம்
இன்றைக்கு வந்து நண்டு கறி சமைச்சாங்க.
சமைச்சு வச்சுட்டு இப்போ வந்து இலை வட்டம் வந்து நிற்கிறேன்.
இலை வெட்ட வந்து நிற்கிறோம். இப்போ ச சமைச்சு கொஞ்சம் ஆறெல்லாம் விட்டுட்டோம். பிள்ளைகள் ஆறி ஆற விட்டுட்டு குளிக்க எல்லாரும் குளித்தோம். சரியான வெயில் தானே. இப்போ அடிக்கடி எல்லாரும் குளிர்மையான பானங்கள், குளிர்மையான பழ வள பழங்கள் நல்லா தண்ணியில் குளிச்சு கொண்டே இருக்கட்டான்.
எந்த நேரம் குளிக்கட்டாம் மகள் வெயிலுக்கு ரெண்டு பெப்பெல்லாம் குளிக்கிறோம். இந்த நீல கலர் பெப்பை கொண்டு வச்சு தோட்டத்துக்கு ரெண்டு குளிப்பான். மரவள்ளிக்கு தண்ணி போகணுன்றக்காண்டி நான் அதுக்கு ஒரு பலகையை போட்டுக்கேன். அதில் ரெண்டு தான் குளிக்கிறவன். சரி வெயில் சரியாக கிடக்குன்னு சொல்லி சொன்னேன், இப்போ படியில் ஏறி நின்று குளிக்கிறாண்டு படியில் ஏறி நின்று குளிக்கிறாண்டு போட்டு நாங்களும் பின்னுக்கு வந்திருந்து ஏதோ ஃபோனில் ஏதோ பார்த்து கொண்டு இருந்தோம் நாங்கள். நானும் மக சத்தம் முன்னுறோம். என்னடா தண்ணி சத்தம் கிட்ட கேட்குது கிட்ட கேட்குதுன்னு போய் பார்த்தா படி படியில் எறும்பு கடிக்குதுன்னு சொல்லி நடுவீட்டுக்கு வந்து நின்று குளிச்சு கொண்டு நிற்கிறான்.
அவன் வீட்டு கழுவுற,
இப்போ வீடு ஃபுல்லாக இப்போ திருப்ப கழுவினது கை போட்டு தானே பண்ணிக்கிறேன்.
அப்புறம் வீட்டை கழுவுற.
சரியான ஈரம் வீடு இப்போ இருக்கிறக்கே இடம் இல்லை. இப்போ சைடாக தானே இங்கே இருந்து சாப்பிடணும். இப்போ வந்து இலையை விட்டுவோமே.
ஆமாம்,
நண்டு பிரட்டலோட ரெண்டு நடு ஒரு கறி தான் நண்டைக்கு ஒரு பொரியலும் சுட சூட பொரியலும் ஒரு நண்டு கறியும் தான்.
ஒரு கறி தான் வச்சேன்.
பொரி பொரிக்கவே இல்லையே, என்ன அநியாயமப்பா இது.
பொரியல, சூட பொரியல் இல்லை, சூட பொரியல் வெட்டவே இல்லை. சூட மீன் ஃப்ரிட்ஜுக்கு வச்சாச்சு. நேரம் வச்சுட்டு
நான் பொரிக்கிறதுக்கு வாங்கியிருந்தேன், நான் பொறிக்க இல்லையே. ஏன்னா நான் இப்போ சூட பொரியலும் சாப்பிடலான்னு எண்ணத்தில் இருக்கிறேன். இதுக்கு அங்கே இலை வெட்டுறேன்.
நண்டு கறி மட்டும் சூட பொரியல் தேவையில்லை. அப்போ சூட பொரியல் வச்சாச்சு, சூட மீனை வச்சாச்சு.
சரி சரி வடை போச்சு.
எங்க வெட்டுற? இல்ல
இதில் என்ன அங்கே நான் பார்த்து வெட்டுங்க. இல்லாட்டி கோப்பையில் சாப்பிடுவோமோ?
இல்ல அங்கே வெட்டுட்ட.
ஆ அதில் நீங்கள் வெட்டுங்க. இதையெல்லாம் சாப்பிடணும்னு நிற்கிது நூறு. நான் என்ன செய்கிறேன்? இப்போ உங்கள்கிட்ட வாழை நிற்கிற வழியாக வாழையில மாறிக்கிறீ ஏதாவது வெட்டலாம். இல்லாட்டி நான் முன் அளவுக்குள்ளே போய் வெட்டி கொண்டு வரேன். நாங்கள்
எனக்கு இடையில சாப்பிடதான் விருப்பம்.
இங்கே எல்லா வாழையும் நல்லா அவ்வளோ வளர்ந்த வழியால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. வாங்க போயிட்டு நண்டு கறியும் பெருஞ்சோறுமா சாப்பிடுவோம்.
ரெண்டும் தான்.
வா நண்டுக்கு வா, நண்டுக்கு வா, நண்டு மலை, நண்டு மலை, வாடி, நண்டு மலை.
வெட்டி கொண்டு வந்த நீங்களும் இந்த வெட்டைகளை இதை எடுக்க மாட்டேன். நான் அதைய
அதோட கேட்டு
வெட்டி வந்தால் சுகமாக போச்சு எனக்கு. இல்லாட்டிக்கு உடைச்சு கொண்டு இருக்கணும், நேரமும் காணாது. வெயில் ஏற ஏற அது இல்லாமல் தானே வருது. தலை வலிக்குது, தலை சுற்றுது,
கலக்குது.
களைக்குது, ப்ரெஷர் கூடி குறையிற மாதிரி இருக்குது. அவ்வளோதான் வெயில். கவனமாக இருக்கச்சிட்டு தான் கிடக்கு. ஒரு கிலோ அரை கிலோ மாதிரி கிடக்கு.
அது உங்களை முழுசாக வாங்கிற அப்படி இருக்கும். உடக்க கொஞ்சமாக தான் வரும்.
உடைக்க சரியா. சட்டி சூடாயிட்டுது. தேங்காய் எண்ணெய், பெருஞ்சீரகம்,
இது வெந்தயம் அடி.
இது பெருஞ்சீரகம் கொஞ்சமாக வெந்தயம். என்னென்னு சொன்னால் வயிற்று கொண்டு செய்யாமல் இருக்கிறது. நண்டு சாப்பிடு. வெங்காயம் ஒரு பச்சை மிளகாய் பாதியாக்கி போடுறாங்க, நல்லா இருக்கும் பச்சை மிளகாய். சின்ன வெங்காயம் தான் போட்டுறாங்க. சின்ன வெங்காயம் தான் கறிகளுக்கு நல்லா இருக்கும். அப்போ சின்ன வெங்காயமே நான் போட்டுருவேன். கருவேப்பிலை மெது மெதுவாக அடித்த வெள்ளைப்பூடு. வெள்ளைப்பூடு வந்து நிறைய போடணும். அப்போ அப்புறம் என்னது இதுக்கு நண்டுக்கு சூடு சூடுன்னு சொல்கிற வேலை. வெள்ளைப்பூடு வெந்தயம் போட்டால் வயிற்றுக்கு வயிற்று உழைவு, வயிற்றுக்கு வலி ஒன்றும் வராது.
வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டது. தக்காளி பழம் தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கிட்டு அதோட அப்படியே நண்டையை போட்டுடுவோம். நண்டு சேர்ந்து அவியா இருக்கும். நண்டு அவிஞ்சோண்டு வேற கொஞ்சம் ஆயிடும், பசிங்கிட்டு ஓரளவு நல்லா போகாது, நல்லா இல்லை.
நல்லா ஒழுங்கா
அந்த ஒரு அவிஞ்சோண்டு வேற கொஞ்சம் சின்னதாயிடும். உப்பை போட்டு விடுவோம். உப்பு சேர்ந்தாங்க இல்லை உப்பு இப்போ இதில் உப்பு போட்டு விட்டோம்னா பிறகு போடலாம். நண்டுல நல்லா உப்புறாங்க. மண் சட்டியெல்லாம் பழுதா போச்சு. அதால இந்த சட்டி தான் நண்டு காட்டு பண்ணிக்கிறேன். புதுசாக மண் சட்டி வேண்டவும் மூடி உங்களை விருப்பம் பண்ணா போங்க.
என்னவா
தேங்காய் பால் கொதிச்சிட்டுது. பால் கறித்தூள் இந்த சதப்படி நண்டு மாதிரி கிடக்கு. என்ன
சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
பார்க்க தெரியுது.
நண்டு கறி தயாராகிடுது. இந்த கருவேப்பிலை இறக்குற பொருள் போட்டால் நல்லாயிருக்கும். இதை போட்டுட்டு இறக்க வேண்டியது.
வாசம் மூக்க துளைக்கிறது. கறி எப்படி இருக்கோ தெரியவில்லை.
ஈரத்துக்கு இருந்துட்டு ஒன்றும் செய்யலை. சாப்பிட்ற இல்லை தான் சமைக்கிறேன்.
ஒரே ஒரு கறியை விட்டுட்டா அம்மா அண்டைக்கு.
ஒரே ஒரு கறி காணும் தானே, ஒரே ஒரு கறி. கீழே கொஞ்சம் காணும் வடிவம்.
எனக்கு குழம்பு மட்டும் போட்டு விடு.
என்னது
குழம்பு.
நண்டை புடைச்சலாம் அம்மா காலை தண்டை போடுறோம்.
குழம்பு? பிள்ளை குழம்பு உள்ள நண்டு சாப்பிட மாட்டேது, எடுத்து சாப்பிடலாம். முடைச்சு அப்பா சதை போட்டு தருவேன்.
அப்போ உடைச்சி தரேன் நண்டு. கறியெல்லாம் நல்லா ஆறி.
சாப்பிடலாம். சரியான அளவில் ஆறி இருக்கு.
ம் இந்த காரம் இருந்து சாப்பிட்றது.
பருப்பெல்லாம் சமைச்சு போய் சாப்பிட போகிறது இல்லை, இப்போ விருப்பம் இல்லை.
ம் ஏதாவது பருப்புண்டை சாப்பிட முடியல.
ம் வேறு கறியும் இல்லை, ஒரு மரக்கறியாலும் இப்போ பருப்பு தான் இருக்கவே சொன்னால் பருப்பு வேண்டாம். வேம்பிரா மீன் பொரியல் இதோடய தனியாக சாப்பிடலாம்.
நல்ல சதை,
கீரி சம்பா சோறு.
நல்ல சதை ஆண்டு
ம் அதான் சதை விடுங்க.
அதான் கொடுக்குறது. ம் நண்டு. ம்
நண்டு வந்து ஆறுதலாக சாப்பிடுவோம் கடைசியாக.
அதான் கறியாக வச்சுக்கிறது.
ம் கறியோட ச சாப்பிட்ருவோம். வாசத்தோடய சாப்பிடலாம் வேணும்.
ம் நண்டா அந்த பிரட்டின அந்த ஆணத்தோடய சாப்பிடலாம். கொஞ்சம் பெரிய இறைச்சலப்பா.
காரில் சாப்பிட்றேன்.
ம்
ஆக சாப்பாடு நல்லா இருக்கு. அப்போ கொஞ்சம் என்ன பிடிக்கல நீங்கள்?
நல்லா இருக்கு.
கறியும் பிடிக்கல எனக்கு நண்டு கறியும் சோறும் பிடிக்கல.
சரி உறவுகளே, இந்த காணொலியை இதோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறோம். நன்றி.